இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது. தாங்கோ.
குடை குடை
குடை குடை எங்க தாங்கள?
எனக்கா
நீங்க விடுங்க, விடுங்க, நீங்க சொல்லுங்க.
குடை குடை. ஆ.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே, nadamohan அவர்களுக்கும் பாமுக உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் இன்று குடை குடை. என்னுடைய குடை ஆயிரத்தி எழுபத்தி ஆறு ஆகிறது. இது இந்த கவிகை என்ற ஒரு சொல்லை கொண்டு வருகிறது, அரசு என்ற சொல்லை கொண்டு இருக்கிறது குடை. குடை என்பது மனிதரை மழை வெயிலில் இருந்து பாதுகாக்கும் ஒரு கைக்கடக்கமான கருவி. கம்பி கட்டுக்கு மேல் அமைந்த விரிப்பு பிடியும் அமைந்த விரிப்பும் பிடியும் கொண்டதாக அமைந்திருக்கும். பல பல வண்ணங்களிலும் காணப்படுகின்றது இந்த குடை. கடற்கரைகளிலும் உணவு விடுதிகளிலும் மேசைகளில் பொருத்தி வைப்பார்கள். கடற்கரைகளிலும் அந்த வெயிலுக்காக வைத்திருப்பார்கள், உணவு விடுதிகளிலும் மேசைகளில் பொருத்தி வைத்திருப்பார்கள். அது பெரிய குடையாக இருக்கும். ஒரு குடையின் கீழ் ஒரு குடையின் நிழலில் மக்களை சேர்த்து வாழ்பவன் தான் நீதியான அரசன் என்று சொல்வார்கள். இப்ப இந்த பாப்பரசர் ஒரு ஒரு வெண் குடை ஒரு வெண் குடையில் தான் அவருடைய அரசு வத்திக்கானில் நடைபெறுகிறது என்று சொல்லி நாங்கள் பாட பாடலாகவே பாடுவதுண்டு. கவிகை என்று வருகிறது. இதுல நான் தேடி பார்க்கும்போது நன்மை, தீமை, ஈகம், தியாகம் என்று சொற்களை கொண்டு இந்த கவிகை கவிகைக்கு பொருள் தந்திருக்கிறார்கள். இந்த குடையையும் கவிகை கவிகை என்று அந்த சொல்லோடு இணைந்திருக்கிறது. மற்றது நாங்கள் காதை குடைவோம், எந்த நேரமும் போட்டு காதை குடைஞ்சு கொண்டே இருப்போம். அதுவும் குடைதல் குடை என்று சொல்லி அந்த சொல்லுக்கு எடுத்த. நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
இன்றைய பாம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமைக்குரியது. குடை குடை இது நாலாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஆக்கமாகும். குடை மழையையும் வெயிலையும் தாங்கக்கூடிய சக்தி கொண்டது குடை. சில நகரங்களில் மக்கள் ஒரு குடையின் கீழ் சேர்ந்து வாழ்கின்றார்கள், வாழ பழகி கொண்டனர். குடை குடை மிளகாய் மிளகாய் குடை மிளகாய் பலர் பச்சையாக சாப்பிடுவார்கள். அதில் பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறம் அதிகமாக காணப்படுகின்றது. குடை குடை குருவியல் மரங்களில் கூடு கட்டி வாழ்கின்றார்கள். கூடு என்று ஒரு பதம் இருக்கின்றது, ஒன்றாக இருக்கிற கூடு என்று ஒரு பதம் இருக்கின்றது. குடை காதிற்குள் பலர் குச்சி கொண்டு கொண்டு குடைந்து கொண்டே இருப்பார்கள். அது சரியான தவறு. அதில் அது புண்ணாக்குன்றது. குடை குடை குடையை கண்டுபிடித்தவர் இட்டலி நாட்டினர். ஆனால் பாவித்தவர்கள் பாவிக்கிறவர்கள் அதிகமாக சீனர்கள். குடைகளை வீடுகளில் வீடு விடுதிகளிலே வீடுகளிலே பெரிய குடைகளை வைத்து வெயிலுக்காக வைத்திருப்பார்கள். தேரோட்டும் போது அதிகம் அந்த சாமிக்காண்டி பெரிய குடையை கட்டி அலங்கரித்து பெரிய குடையை கொண்டு செல்வார்கள். மிக அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம். மணி தான் நான் எனக்கு தெரியும்.
குடையை கண்டுபிடித்தவர்கள் இத்தாலி நாட்டவரா?
இட்டலி நாட்டவர்கள். ஆனால் அதை பாவிக்கிறார்கள், அதிகமாக பாவித்தது சீனர்.
பயன்படுத்துறது வருகள் சீனர். Okay okay.
குடை.
வணக்கம் மணி.
வணக்கம்.
ஆ நாங்கள் குடை, இன்றைய பொருட்கள் குடை. நாங்கள் பாடசாலைக்கு போகும்போது வெயில் என்றால் குடை பிடித்து கொண்டு போவோம். மழைக்கும் குடை பிடிப்போம். அடுத்தது காடை குடையிற வேலை அதிகமாக செய்வோம் ஏதாவது இதென்றால். மற்றது குடை மிளகாயில் என்ன சலாட் போட்டால் நல்ல டேஸ்டா இருக்கும். நன்றி, வணக்கம்.
சலாட் மட்டும்தான் போடுவீங்களா குடமிளகாயில்?
அதிகமா அல்லது பானுக்க வச்சு வெட்டி சாப்பிடுறது.
சோறை சமைச்சு போட்டு வெட்டி போட்டு சோறை சமைச்சு போட்டு அதுக்குள்ள அவனுக்குள்ள வச்சுட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஓ, அதுவும் நல்லா இருக்கு. ஆ ம்.
கறியெல்லாம் செய்து கறிகளோட சோத்தை பிரட்டி எல்லாம் பிரட்டி செய்து விட்டு வாணி இந்த மிளகாயை ரெண்டாக்கி விட்டு அதுக்குள்ள அதை அடைஞ்சு விட்டு அதை மூடி போட்டு வச்சு அவனுக்குள்ள வச்சுட்டு சாப்பிட
மூடி போட்டு
ஆமா.
நல்லா இருக்கும்.
ஓ, அது செய்கிறது.
சில சில ரெஸ்டாரண்ட்டில்
ம் ம் நன்றி.
கத்தரி
வச்சிருப்பார்கள், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ
கத்தரிக்காயோட கத்தரிக்காயோடு சேர்த்து இதையும் வதக்கி போட்டு சமைத்தால் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம் நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மணிகா. எனக்கு குடை குடை பிடிக்கிற குடையும் காதை குடைகிறதும் தான் தெரியும். மற்றவையெல்லாம் அறிந்து கொண்டேன் என்று. மிக்க மிக்க நன்றி எல்லாருக்கும்.
நன்றி.
நன்றி.
இந்த குடை சாயறது ஒருத்தரும் சொல்ல இல்லை தெரியுமா?
ஆஹ் வண்டி குடை சாயிரன்னு சொல்லுவார்.
வண்டி குடை சாயறது அது கூடுதலாக மாட்டு வண்டியில் அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
உம்
என்ன
இப்ப மாட்டு வண்டி தான் குடை சாயிரன்னு சொல்லுவாரு.
குடை சாயறன்னு சொல்கிறது.
குடை சாயிறது.
பாதையில் போன மாட்டு வண்டி குடை சாய்ந்து விழுந்ததினால் இத்தனை பேர் அப்படின்னு சொல்வார்கள்.
உம்
ம் லட்சிகா வணக்கம்.
ஓ, வணக்கம் மணியக்கா. மற்ற குடவெட்டு பாவாடைன்னு சொல்லுவேன் நான், குடவெட்டு பாவாடை.
ஓ,
குடை வெட்டு பாவாடை.
மற்ற அர்த்தனுக்கு பவுஸ் வந்தா அர்த்த ராத்திரியில் குடை
நல்ல விஷயம்.
குடை பிடிப்பாரா?
பிடிப்பாராம். உம் மற்றது இப்ப நான் திருப்பியும் ஒருக்க போய் பார்த்துட்டு வந்தேன்னா இன்றைக்கு வர மாட்டேன், நாளைக்கு இனி வியாழன் தான் வருவேன்னு சொல்லி இருக்கிறேன்.
பார்த்தீங்களா அவ்வளோ ஆர்வம்.
ஆஹ் நன்றி நன்றி. நாங்களும் எங்களுக்கு தெரியல, நானும் அடிச்சு
எனக்கு ஓவராக சொல்லக்கூடாதுதானே சொல்லி ம்.
நன்றி நன்றி நன்றி. ஆ சரி,
நன்றி நன்றி. உண்மையா நான் கவனிக்கவே இல்லை. என்னில் பிழை, தவறு, நன் மன்னிப்பு.
அது சொல்லியிருக்கிறாரா? நன்றி நன்றி.
ஆ.
ஏதும் இறந்த வீடுகள் எதுவும் இருந்திருக்கும், போ போவாங்களோ தெரியல.
இருக்கலாம் சொல்லலாம்.
அடுத்த வீடோ அடுத்த ஏதோ அடுத்த வீட்டுக்கு போகணும் அந்த மாதிரி தான் சொன்னார்.
Okay okay. ஆ
அது அந்த அந்த வார்த்தை விளங்கல. அடுத்தவா ஏதோ அ- ஏதோ ஒண்ணு மாதிரி சொன்னேன்.
ஓகே சரி. நன்றி நன்றி லட்சிகா. ம் ஆர்வத்துக்கு
நான் இணைந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
வேறு குடை குடைகள் இல்லை. குடை மிளகாய், குடை காதை குடைகிறது, மற்றது எந்த நேரமும் இது குடைஞ்சு கொண்டே இருக்குன்னு சொல்லுவேணும்.
குடைஞ்சு கொண்டே இருக்கிற என்னத்தை போட்டு குடைஞ்சு கொண்டு இருக்கிறான்னு சொல்லுவாரு. என்ன என்ன கிண்டி கொண்டு இருக்கிறேன்னு என்னத்தை போட்டு
இல்லை இல்லை, ஒரு ஆளுக்கிட்ட திரும்ப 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 ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டிருப்பினோம் இருக்க இது எந்த நேரமும் குடைஞ்சு கொண்டே சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி குடையுதுன்னு சொல்வார்கள்.
ஆஹ் உம்
ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப எனக்குலாம் அந்த கேட்குறவருக்கு ஒரு ஏலத்து போயிடும். ஒரே விஷயத்தை எத்தனை நேரம் தான் குடைஞ்சு கொண்டிருப்பா அப்படின்னு சொல்வார்கள்.
உம்.
மற்ற குடை, குடை மிளகா குடை, பிடிக்கிற குடை, குடை சாயிறது.
உம்.
இப்போ குடை மிளகாயில் ஆறு ஆறு என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க அப்போ.
சலாட் போடுற வாணி.
ம்
மற்றது பச்சையாக சாப்பிடுவாவே சும்மாவே பிள்ளைகளுக்கு வெட்டி வெட்டி கொடுப்பார்கள் சாப்பிட சொல்லி. என்ன சும்மா சாப்பிடுங்கள், நல்லா இருக்கும் பச்சையாக சாப்பிடல.
ஆ ம்
மற்ற அந்த மிளகா மற்ற மிளகாய்க்குள்ள அந்த சோறு எல்லாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு அதை வச்சுட்டு அவனுக்குள்ள வச்சுட்டு சாப்பிட்றது.
சோறு சொல்லுங்க.
ஆ அவ்வளோதான் எனக்கு தெரியும். மற்ற இந்த மற்ற அந்த காளானுக்கு அது காளானோட போட்டு சாடியை வதக்கி போட்டு காளான்னு நாங்கள் வெங்காயம் அதில் எல்லாம் நான் அப்படி செய்யணும். வெங்காயமும் இந்த மிளகாயும் போட்டு வதக்கி போட்டு சாடியாக வதக்கி போட்டு நிறைய வெங்காயம் போடணும். குடமிளகாயும் காளானையும் போட்டு சாடியாக வதக்கி போட்டு சாப்பிட்டாரு நல்லா இருக்கும். அது தூளும் போட்டு வதக்குற.
ம்
நாங்க வாணியக்கா இதுல செய்யறோம். என்னது பன்னீர் இருக்கு தானே, பன்னீருக்குள்ள போட்டு நிறைய செய்வோம். உம் சிவப்பு, பச்சை, மஞ்சள் அந்த நிறத்துல வேண்டிட்டு பன்னீர் கறிக்குள்ள போடுவோம்.
ம்
கறி என்ன அது பன்னீர் டெவல் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி அப்படி செய்யறதை அப்படி செய்திருக்கிறோம்.
சரி.
மற்றும்படி சிலர் தான் செய்வோம். ஆ, நன்றி.
சாலட்டா?
இந்த ஃப்ரைட் ரைஸை செய்து போட்டு மேலால புதுசு புதுசா வெட்டி அப்படி தூவி விடுவார்கள்.
வணக்கம் வாணி.
பார்க்கறதுக்கு அழகா இருக்கும்.
இந்த குடையை முதல்ல கண்டுபிடிச்ச வாணி சீனர் தானே முதல்ல கண்டுபிடிச்சாரு.
அலங்காரம் ஒரு
அது ப ப பதினோராம் நூற்றாண்டுலேயே கண்டுபிடிச்சிட்டாரு அந்த குடையை கண்டுபிடிச்சாரு.
என்னத்த?
இத்தாலிக்காரரும் பாவிச்சதான். ஆனால் குடையை முதல் முதல் கண்டுபிடிச்ச சீனர்.
ஆ நீங்கள் இத்தாலியன்னு சொன்னீங்க, அதான் ஜோதிச்சேன் நான்.
மாறி சொல்லிட்டேன் மாறி சொல்லிட்டேன்.
ஆ சரி.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
எனது குடை போடவில்லை, வரவில்லை.
நீங்கள் போட்டுக்கிறீங்களா?
ஓ, ஒவ்வொரு நாளும் போட்டிருக்கிறேன், நேற்று போட்டேன்.
பொறிச்சொல்லாம் பொறுங்க. அதான் நீங்கள் யூடியூப்பெல்லாம் போய் பார்க்க அதனால் விட்றேன்னு தெரியல. பொறுங்க வார அந்த பொறிச்சொல்லுக்குள்ளே வர இது இல்லை.
அப்ப என்னத்துக்கு போடணும் மேடம்?
பொறுங்க. இல்லை நீங்கள் போடுற சரி, இங்கே இல்லை இவங்க அருக்குமார் போடணும் பொறிச்சொல் பிளேலிஸ்ட் இல்லை. நீங்கள் போடுற சரி இங்கே வரணும்.
பொறிச்சொல் தினக்கவி தினக்கவி பொறிச்சொல். ஓகே, மன்னிப்ப வேண்டியபடி இருபத்தி மூன்று. ஓகே, நகுலா தில்லைத்தேவன் அவர்களது.
நன்றி நன்றி.
நன்றி. குடை குடை வருகின்றது.
இனிய காலை வணக்கம். நவலவதி தில்லத்துவன் லண்டனிலிருந்து. குடை குடை பொறிச்சொல் எண்ணூற்றி தொண்ணூறாவது குடை குடை. ஒவ்வொருதற்கும் குடை தேவை. மழை காலத்தில் குடை பிடித்தால் நாங்கள் நனையாமல் வீடு வந்து சேரலாம். அதே போல் குடை மிளகாய் என்று ஒன்று இருக்கிறது. அது வந்து குடையை போல மேலே கொழுகி கொண்டு கீழே வருவதனால் அது குடை மிளகாய் என்று சொல்லுவார்கள். அது பல நிறங்களில் இருக்கிறது குடை மிளகாய். குடையை வெயிலுக்கும் காலத்திலும் பாவிக்கலாம், மழை நேரத்திலும் குடையை பாவிக்கலாம். குடை குடை ஒரு மரத்து மரம் வந்து நிறைந்த இலைகளுடன் காணப்பட்டால் அது குடை போல எமக்கு நிழலை தந்து கொண்டிருக்கு. வெயிலில் நாங்கள் குடையை விரித்து பிடிப்பது போல அந்த மரம் எமக்கு குடையாக காட்சி அளிக்கும். குடை குடை குடையை வந்து நடை, குமிழ், அரி, அரசாட்சி, துளை என்று அகராதி பதங்கள் சொல்லுகின்றன. ஒரு துளை இட்டால்தான் நாங்கள் அதனுடைய அந்த ஓட்டையின் உடைய ஒரு துளையை இட்டு ஒரு மரத்தை நாட்டுவோம். அதே போல் ஒரு ஆணியை அதில் பொருத்துவோம். பொருத்துவதற்கு ஒரு துளை இருக்கும். அதே போல் ஊசியில் ஒரு துளை இருந்தால் தான் நூலை கோக்க முடியும். அதே போல் குமிழ், குமிழாக இருப்பதை குமிழ் கையின் கதவின் கைப்பிடியை வந்து சொல்லி குமிழாக இருக்கும், குண்டாக இருக்கும், அதனை குமிழாக குமிழ் வடிவத்தில் இருக்கும் என்று சொல்லுவார்கள். இப்போது உள்ள அரசாட்சிகள் ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு அரசாட்சிகள் வித்தியாசப்படுகிறது. அந்த அரசாட்சி முறையின் பல நன்மைகளும் இருக்கிறது, சீர்கேடுகளும் இருக்கு. மற்றது இந்த இந்த இங்கிலாந்து நாட்டுக்கு வேறு நாடுகளிலிருந்தும் வரும் மக்களினால் அரசாங்கத்துக்கு அரசாட்சிக்கு பெரும் கஷ்டமாகவும் துன்பமாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
உண்மையிலேயே இந்த காளானை தான் குடமிளகா ஆக்கியிருக்கலாம். என்ன
ஆ?
காளான்
காளானையும் சொல்லுவாங்க.
காளான் குடமாரித்தான்.
காளான குடமிளகா ஆக்கியிருக்கலாம்.
குடை குடை என்றுதான் சொல்றது.
குட குடமர பேக்குடைன்னு சொல்லுவாங்க. பேக்குடை பேக்குடை முளைச்சிருக்கேன்.
இல்லை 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 அதை சொல்
ஆளான குடை என்று சொல்லுவார்கள்.
அதை சொல்லலை.
ஓ,
காளான குடை ஏனண்டா அதான் குடை மாதிரி அப்படி கீழே ஒரு இதோட நிற்கிறதுன்னு சொல்ல வாரேன்.
ம்.
கேரளாவிலேயும் வாணி கல்லாலே கல்லாலேயே அந்த குடை மரம் மாதிரி கல்லாலேயே தன்னாலேயே உருவாக்கப்பட்ட நாலு மரங்கள், நாலு குட குடக்கல்கள் இருக்கிறது கேரளாவில் இருக்கிறதாம். அது ரெண்டு கொஞ்சம் பழுதுபட்டு போயிட்டா ரெண்டு அப்படியே இருக்கிறதாம். கல்லு கல்லு குடைக்கல் என்று சொல்வார்களாம் அதை.
ஆ ஓ இருக்கும் பல இது.
கேரளாவிலே ஒரு இடத்துல இருக்குது, அரியனூர் அரியனூர்ன்ற ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லி பார்த்தேன். அந்த குடையை தேடிக்கொண்டு வரும்போது அதுவும் போட்டிருந்தார்கள்.
ம்.
மற்றது இந்த உடமரங்கள் எல்லாம் உடைமரம்
மற்றது பனையோலைய கூட மழைக்கு பிடிக்கிறவ தெரியுமா? அந்த வெட்டின பனையோலைய பிடிச்சு கொண்டு போவார்.
குடையாக பிடிப்பார்கள்.
உம் உட உடமரத்தையும் உடமரமும் குடம குடைகள் மாதிரி ப விரிஞ்சு போயிருக்கும்.
அஹ்
மேலால வளர்ந்து குடை மாதிரி பறந்து போயிருக்கும் உடை மரமும்.
மற்ற கோயில் ஆலயங்கள்லேயும் அது பெரிய குடை தானே அது. அது கடவுளை பிடிக்கிறதும் கூட இந்த மாதா இதுக்கெல்லாம் இருக்குதானே.
ஓ,
ஓ, எங்களுக்கும் தேர்களை பிடிச்சு கொண்டு போவார்கள்.
இந்த குகைகளை எல்லாம் குடைந்து உடைந்து போவார்கள். குடைக்கிறேன்னு சொல்றதில்ல, குகைகளை குடைந்து போற, குடைந்து உடைந்து போ குகைகளை குகைகளுக்குள்ள குடைந்து
மலை மலையை குடைந்து மலையை
குடைஞ்சு குடைஞ்சா அந்த குகையாக வந்துடும்.
மலைகளை குடைந்து போறார்.
குடைந்து மலையை குடைந்து பாதைகள், சுரங்க பாதைகள் அமைப்பார்கள்
மலைகளை குடைந்து.
ம்.
சொல்வார்கள். குடைகிறது
குடை குடை.
அத போல அந்த வண்டும் வந்து குடைஞ்சு கொண்டுதான் கீழே போறது. அந்த நிலத்துல அந்த
ஆ.
துளைச்சி துளைச்சி கொண்டெல்லாம் போறேன்னு சொல்லுவாங்க.
எருவத்தை குடைஞ்சு கொண்டு போகும், ஓட்டை போட்டு கொண்டு.
துளைச்சி கொண்டு போறது குடைந்துன்னு சொல்வார்களா? குடை துளைத்து கொண்டு போகுதுன்னு சொல்வார்கள்.
உம்
உம்
அந்த செல்வி அக்கா மியூட்டில் விட்டுட்டு ஃபோனில் நிற்கிறார். சரி, வேறு குடை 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 இல்லை, இவ்வளோதான் குடை.
உம் உம்
அடுத்த ராத்திரி
குடைஞ்சு குடைஞ்சு போலீஸ்காரர் கேள்வி கேட்பினும் அந்த ஒரு கொலை
ஆ
குடைஞ்சு
செய்ததா இல்ல அப்படி இப்படி என்ன.
அவர்கள் இல்லை, சின்ன குழந்தைகளே அப்படித்தானே
குடைஞ்சு
ம்.
குழஞ்சு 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 கேட்குறது. ஆனால் இப்போ கேள்வி கேட்குறதுக்கு பிள்ளைக்கு டைம் இல்லை, அது ஃபோனோட இருந்துடும். உங்கள்கிட்ட பிரியோசனமே இல்லை கேட்டு நான் ஃபோன்லேயே இருக்கிறேன், ரெண்டு பிள்ளை ஃபோனில் இருந்துடும்.
போன்ல இருக்கணும், போன்ல.
இல்லை சரியான குறைவு இப்போ பிள்ளைகள் கேட்குறது கேள்விகள். என்னடா அந்த அரியண்டம் தாங்க இல்லாமல் அரியண்டம் அவர்களுக்கு தாய்மாருக்கு பதில் சொல்ல அதுக்காக ஃபோனை கொடுக்குறது,
அந்த போனை குடைஞ்சு குடைஞ்சு இருக்கிறதால, டெலிபோனை குடைஞ்சு குடைஞ்சு இருக்கிறதால நீங்க கேள்வி கேட்கறது
தாய்மார தெரிஞ்சா தானே அவங்கள சொல்லுவீங்க.
அதுக்காக ஃபோனை கொடுத்துருவாரு. நோய் நோய் இருக்காம இந்த வச்சுக்கொண்டு.
போன்ல இருப்பாருன்னு எழுதிட்டு போன
ஆ
குடைந்து குடைந்து தேடிக்கொண்டிருப்பார்கள். உம்
இந்த அரேண்டம் என்ற சொல்லும் வந்து வாணி, நாங்கள் அஹ், எங்களுக்கு அரேண்டமா இருக்குது. இப்ப ஊத்தையா இருக்கு, எல்லாம் வேர்க்குது, அரேண்டமா இருக்கு. அதுக்கும் வெறும் இப்ப இப்படியான பிள்ளைகள் செய்ய குழப்படி செய்ய அரேண்டமா இருக்குன்னு சொல்றதுக்கும் வருது
ம்
உம்
பல அர்த்தத்துல.
பல அர்த்தத்தில் வரும் அது. ம் எந்த நேரம் கேள்வி கேட்டு என்ன கிட்ட கண்டு சொல்லாட்டு.
நெடுக போன் வருது, அட்டேண்டமா இருக்குன்னு சொல்றவையும் இருக்கு.
இந்த நேரம் அரி அரி- அரிப்பான் சொல்லு அரிப்பான் சொல்லு மாதிரி அரிசி கட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சொல்லு அரிக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க.
இல்லை, சிலருக்கு விளங்குறது இல்லை. இப்போ இங்கே அடிக்கடி ஒருவர் சொல்லுவார், எந்த நேரமும் அவர் அடிச்சு கொண்டிருப்பார். சரியா, அவருக்கு சும்மா என்ன செய்கிறாய், சமைக்கிறேனுக்கா கொஞ்சம் லேட்டாக எடுங்கோ, அடிப்பார் திரும்ப. நான் நிற்கக்குள்ளே நடக்குது ஒரு வீட்டில். அப்போ இவர் சொன்னார், இதுக்கு எப்படி சொன்னார், ஃப்ரெண்ட் தான், நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்போ அவர் சொல்ல வரோம், உனக்கு ஒரு வேலை இல்லையா, நான் அடிக்க வேண்டாம் வேண்டாம் நீ அடிக்கிறான்னு சொல்லி இவர் ப்ளாக் பண்ணி வச்சிருக்கிறார். சரியோ, அவர் ஒரு இடத்துல கண்டு நீ என்ன ப்ளாக் பண்ண, நீ நீ அடிக்கிற அடி அடிக்கண்டுமா கிடந்து எனக்கு தாங்க முடியாமல் இருக்குது, அதான் ப்ளாக் பண்ணிட்டேன். சி புளிஸ் அடுத்த விளையாட்டு இருக்கிற திரும்ப சரி என்பது புளி சொன்னான். அதே விளையாட்டு சும்மா ஒன்றுமே இல்லை. அவருக்கு அது ஒரு அடிக்டாக போயிட்டு எடுத்து
உம் சும்மா அந்த அடிக்கணும் பண்றதுக்காக அடிக்கிறது.
பழக்கப்பட்டு பயிற்சி பழக்கப்பட்டு விட்டது.
அடிக்கடி அடிக்கடி எடுத்து இவர்கிட்ட நீ என்ன செய்கிறான், இப்போ நாளைக்கு அங்கே போகிறான், இரவுக்கு வாரியா கோயிலுக்கு, இப்படி அப்படி ஒன்று உப்பு சப்பில். ஒரு நாள் நான் நிற்கலாம் இது நடக்குது. அப்போ நான் கேட்டேன், இதுக்கு தானே இவர் எடுக்கிறான்ட்டு, இது என்ன தெரியுப்பா நீ நிற்கிற கொஞ்ச நேரத்தில் உனக்கு இப்படியேண்டா இரவு முழுதும் இந்த மனுஷன் இப்படி அடிக்கிறான். அதுக்காக தான் ப்ளாக் பண்ணி ப்ளீஸ் ஆர்டர்ட்டு சொல்லி எடுத்து. அப்போ சிலருக்கு அது அது தெரியல. நான் சொன்னேன், அவ்வளோ அன்பு இல்லை, ஓ ஒன் பண்ணால் ஒரு நாள் அட நீ ஒவ்வொரு நாள் வெளில எடுத்து என்ன அரியணைப்படுத்துறான்னு சொல்லி அப்படியும் இருக்குது. இப்போ அப்படி அரியணைப்படுத்துகிற அளவுக்கு ஃபோனுகள் எடுக்குன்னு மாக்களை எனக்கு தெரியாது. தேவைக்கு மட்டும் எடுக்குங்க. அதுவும் சில நேரம் அடித்து அடித்தாலும் எடுக்காமலும் இருப்பார்கள். எப்போ அது இருந்து போட்டு அடித்தாலும் எடுக்காமல் இருப்பார்கள்.
உம்.
உண்ட கையால தொட்டு ஓபன் பண்ண இல்லாம இருக்கும், திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டிருப்பேன். அப்ப
இல்லை இல்லை, அது உண்மையில் என்னண்டா, இப்போ நாங்கள் அப்படி நினைக்கிறது, இப்போ அவர்களும் அப்படி தான் நினைப்பார். இப்போ நாங்கள் அதை யோசிக்கிறோம்ல என்னண்டா, இப்போ நீங்கள் சொல்கிற சரி, ஒன்று ஒரு மீனை விட்டுப்போம், இல்லாட்டி தண்ணி கையோட நிற்போம், இல்லை என்ன இதோட நிற்போம், என்னடா இவர் இந்த நேரம் கொஞ்ச நேரம் அடிச்சு போட்டு விடலாம் தானேன்னு நாங்கள் யோசிப்போம். இப்போ அவரும் அந்த நிலையில் இருக்கலாம் அப்படி தானே சொல்லுவார்.
அது சரிவானே. இப்ப பய பத்து பதினஞ்சு நிப்பாட்டி நிப்பாட்டி திரும்ப அடிக்க எங்களுக்கு ஒரு பயம் வர்றது, இது என்ன அவசரமா அடிக்கணும், ஏதாவது பிரச்சனையோ அப்படியே இல்லை. எங்களுக்கு கையை கழுவி எடுத்து எடுக்கிறதுக்கு இடையில
இல்லை, அது அப்படியாண்டா உங்களோட பக்கம் மாறுதானே தெரியல. இப்போ எனக்கு அப்படி வரக்குள்ள கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் இப்போ உடனே கதைக்கலாம்ன்ற மாதிரி தான் எனக்கு வரும். இந்த தேவையில்லாத கதைக்கு பத்து தரம் அடிக்க மாட்டார்.
அது நான் அப்படித்தான் நான் அப்படி மாறி சிந்திக்கிறது வாணி. இப்ப வார போனுகளை பொறுத்து இப்ப இலங்கையில இருந்து அடிச்சினோம்டா தச்சலம் ஏதனோ அஹ் அல்லது அப்படி அல்ல இவர் திருப்பி திருப்பி அடிச்சா வேற விஷயம் அப்படி நினைச்சு கொள்ளுவாரு.
ஆ, அங்கே இருந்தோம். ம் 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 இல்லை, அதான் நாங்கள் ரெண்டு பக்கம் யோசிக்கணும். நானும் பழகுறேன், அவர்களும் பழகுறார்கள். நான் நாங்கள் நினைக்கிறது இது என்ன, இது இப்போ நான் க- கழிவு முடிக்கிறது இந்த மனுஷன் இத்தனை அடிச்சு கொண்டிருக்கேன்ட்டு. இப்போ இதையே நாங்கள் இரண்டு கேமரா வச்சு இப்போ கேமரான்றது இப்போ அது வேறு விஷயம். இப்போ நாங்களும் அடிக்க யோசிக்கிறதில்ல தானே. எனக்கு ஒரு அவசரம்னா நான் அடிப்பேன், நான் ஆறு ஏழு தரம். அப்போ நான் யோசிக்கிறதில்ல, ஓகே அவர் நித்திர இருப்பார் அல்லது சாப்பிடுப்பார் அல்லது கை போடு வேலையில் இருப்பாருன்னு நாங்களும் யோசிக்கிறதில்ல தானே. அது ஒரு அவசரம் வேண்டாம் மட்டும், தேவையில்லாமல் அடிக்க நாங்கள் யோசிக்கத்தான் வேணும்.
நானும் வெறும் அப்படி அப்படி நான் இப்ப இந்த நேரம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயிடும், அந்த நேரம் இந்த நேரம் கார் டிரைவ் பண்ணி கொண்டிருப்பினோம், அந்த நேரங்களை விட்டுத்தான் நான் அவி- அடிக்கிறேன்.
ம்
நான் அவசரமா எப்பண்டாலும் அடிச்சிருப்பேன் ஒழிய மற்ற விடிய பகல்.
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ எங்கள் உங்களுக்கு டைம் டேபிள் பத்து பேருக்கு தெரிஞ்சபடினா அடிப்பேன். எங்களுக்கு விஷயமே தெரியாது. நாங்கள் ஓகே இந்த நே அவசரத்தை தானே அடிக்கிறத தவிர, இப்போ எங்களுக்கு இந்த டைம் இவர் இப்படித்தான் போகிறாருன்றாலும் ஒரு அவசரத்தானே அடிக்க போகிறோம். இப்போ அவருக்கு தெரியணும், ஒரு நாள் அடிக்காதவர் இப்படி அடிக்கிறார் எனக்குல. ஆனால் தொடர்ந்து நீங்கள் நொய் நொய் என்று கதைக்கிறதுக்கு அடித்தா அவர் எடுக்க மாட்டார் தானே.
மற்றது இப்ப சமைச்சு கொண்டு நிக்கிற நேரம் எல்லாம் படுத்திருக்கிற நேரம் அடிச்சா ஒருக்கா ரிங் பண்ணிட்டு விட்டா எல்லாம் திருப்பி ஒரு கொஞ்ச நேரத்தால ஒருக்கா விட்டுட்டு அடிச்சிட்டு விட்டுட்டு நின்னு- நிப்பாட்டி போடுவேன் டப்புண்டு. அப்ப அத மொழிப்பண்டா திருப்பி எடுப்பினம். அப்படி இல்லாட்டி அவன் நித்திர அல்ல ஏதாவது கண்டுட்டு விடுறது. இப்ப வேலைக்கு போற ஆட்களுக்கும் அப்படித்தானே அடிக்க, வேலையில இருக்கிற வரைக்கும் அடிச்சு கரைக்க கரைச்சல் கொடுக்க கூடாது தானே.
இல்லை, வேலைக்கு போகிறாங்க சிலர் அப்படி ஆஃப் பண்ணியே வச்சுட்டு படுப்பாரலான்னு பெருமையாக சொல்லுவார்கள். அது பிழையாண்டு நான் நினைக்கிறேன்.
ம் அவசரத்துக்கு ஏதன் தேவை கதைக்குத்தான் போகண்டா.
அது பிழை. சும்மா நீங்கள் ஒரு சைலண்டில் வைக்கலாம். சைலண்ட் மூடில் வச்சுட்டு படுக்கலாம். ஒரு அவசரத்துக்கு ஒரு மெசேஜை போடுறது. இப்போ உங்களுக்கு பன்னெண்டு ஒரு மணிக்கு அடிக்கிறார்கள், அலர்ட் அடிக்க மாட்டேன்னு ஒரு நாளும். சரியா? ஒரு அவசரத்துக்கு தான் ஒரு மெசேஜ் போடுறதுக்கு கூட நீங்கள் மியூட்டில் வைக்கலாம். சிலர் சொல்லுவார், இல்லை நான் ஆஃப் பண்ணிட்டே படுத்துருவோம்ன்ட்டு சொல்லி. ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு இது இருக்குது தானே. சிலருக்கு ஆனால் அநேகமானவர் சொல்லுவார், நான் என் இரவு பகலாக நான் ஓன்லாம் வைக்கிறது, அடிக்கிறாங்க அடிக்கட்டு, அது நித்திரை எனக்கு நித்திரை நான் படுத்துடுவேன். ஒரு தடவை எட்டி பார்ப்பேன், ஓகே அவசர மெசேஜ்ன்ட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவார்கள். ம் நன்றி. நிறைவுக்கு வருகிறது குடை குடை குடை.
இன்னொரு செய்தி வாணி, பாப்பாண்டவர் வந்திருக்காரு தானே, அதுக்கு பிறகு பாப்பாண்டவரை தேடத்தானே தெரிய தெரிவு செய்யத்தானே வேணும். அதுக்கு ஆறு பேரை தெரிந்திருக்கிறார்கள் வாணி. ஆறு பேரை தெரிந்து அவர்களுக்குள்ளதான்
அஞ்சு பேர் அஞ்சு பேர்
தேர்தல் நடக்கும். அதுல இலங்கையை சேர்ந்த அந்த அவர் அல்கம் ரஞ்சித் ஆண்டகையும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் வாணி, அந்த
மைக்க மல்கம் ரஞ்சித் போட்டு
ஓ ஆ ஆ
ஆறு பேரில் ஒருவராக. ஆமா,
நேற்று நான் எனக்கு பேர்கள் சொன்னவ தமிழாளுன்ற பேர் இல்ல, அஞ்சு பேர் ரெண்டு தான் சொன்னவன்.
இவர் சிங்களவர், மல்கம் ரஞ்சித் சிங்களவர்,
அதுல அவ-
அவர் சிங்களவர். ஆறு பேர் இலங்கையை சேர்ந்தவர்.
இலங்கையை சேர்ந்த அவரை தான் போட்டு பேராயர் அவரை தான் அவற்ற பேரும் இருக்கின்றது.
அவர் சிங்களவர் என்று போட இல்லை, சிங்களவர் என்று போட இல்லை, இலங்கையை சேர்ந்தவர்
கடைசியா போட்டு இருக்கிறார்கள். கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித்தை தெரிவு செய்திருக்கிறார்கள்.
தெரிவு செய்ய இந்த ஆறு பேரை ஆறு பேரை போட்டிருக்கு
ஆஹ்
போன முறையே போன முறையே இருந்தவர், அவருடைய பேர் இருந்தது லிஸ்டில் அவருடைய பேர் இருந்தது.
ஆறு பேரை போட்டிருக்கிறார்கள். இத்தாலியில இருந்து ஒருவர், மற்ற இலங்கையில இருந்து, மற்ற நெதர்லாந்தில இருந்து ஒருவர் ஒருவரை
தென்னாப்பிரிக்காவில் இருந்த ஒருவர்,
ம்
தெரிஞ்சிருக்கிறாங்க, பிரான்ஸ்ல இருந்து ஒருவரை தெரிஞ்சிருக்கிறாங்க,
பிலிப்பைன்ஸ்ல இருந்த ஒருவர்,
அதுவும் அந்த தெரிவு செய்யற முறைகளையும் எப்படி என்று சொல்லி சொல்லி இருந்தது.
ஆறு பேரு
வெள்ளை புகை வரும். வெள்ளை புகை வந்தால் தான் தெரிவு செய்ய முடியும்.
வந்தா தான் அவ தெரிவு செய்து முடிச்சிட்டு அடையாளம்.
ஆறு பேருக்கும் தேர்தல் ஆறு பேருக்கும் ஆறு பேரோட பேரையும் வச்சு அத்தனை எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கருவினார்மார் இருக்கிறார்கள்.
கோயிலில் மணி எல்லாம் அடிப்பாங்க.
அவர்கள் அவ்வளவு பேரும் வாக்குச்சீட்டு போடும்.
ஆனால் நான் நான் நினைக்கிறேன் இத்தாலி அவரை தான் தெரிவு செய்யணும். ஏன்னா அவர் தான் பக்கத்தில் இருந்து அவருக்கு எல்லா உதவிகளும் செய்தவர். இத்தாலி இத்தாலி அவர் பேராயர் தான் வரலாம் என்று என்ற எண்ணம். அவர் எல்லாம் உதவி இவருக்கு உதவியாக இருந்தவர் தானா.
ம் ம்
அந்த இப்ப இப்போதைக்கு தற்போதைக்கு நிதி நிதி அமைச்சராக இருக்கின்றவர் தான் தற்போதைக்கு அந்த அவருடைய அந்த வத்திக்கான் கடமைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பார். அவருடைய அடக்க முடியும் மற்றவர் தெரியும் மட்டும் அது அது மட்டும் அப்படின்னு விவரமாக போட்டிருந்தார் எழுதுல.
போட்டிருக்காருல்ல.
ஆமா.
ம் சரி, வாழ்த்துக்கள்.
உம்.
நன்றி. சமகால இலக்கிய நேரத்துக்குள்.